கோவை விழாவின் ஒரு பகுதியாக காந்திபுரத்தில் நடைபெற்ற வீதி விழா நிகழ்ச்சியில் அமைச்சர் செந்தில் பாலாஜி உட்பட ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டுகளித்தனர். கோயம்புத்தூர் விழா 2024 கடந்த 23ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. வரும் 1ஆம் தேதி வரை நடைபெறும் விழாவின் ஒரு பகுதியாக காந்திபுரம் கிராஸ்கட் சாலை பகுதியில் நடைபெற்ற வீதி விழா கலை நிகழ்ச்சியை மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடங்கி வைத்தார். இதில் தமிழ்நாட்டின் பாரம்பரிய நடன கலைகள், தற்காப்பு கலைகள் உட்பட பஞ்சாப், குஜராத்திய மக்களும் பங்கேற்று அவர்களது பாரம்பரிய கலையை வெளிப்படுத்தினர். விழாவில் பேசிய அமைச்சர் செந்தில் பாலாஜி, 17 ஆண்டுகளாக ஒரு விழா சிறப்பாக நடைபெறுகிறது என்றால் அது கோவை விழாதான் என்றார். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு என கூறிய அவர், கோவை மாவட்டம் தொழில்துறையில் வந்தவர்களை வாழ வைத்துள்ளது என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையாளர், மாநகர காவல் ஆணையாளர், மேயர், துணை மேயர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.